இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த திமுக கூட்டணி, vck இடம்பெற்றிருக்கிற கூட்டணி, விசிகாவை வளர்ச்சியை பொது நீரோட்டத்தில் vck இருக்கிறது பல பேருக்கு பிடிக்கல. தலைவரோ கட்சியோ சாதாரணமா நேத்து முளைக்கல. இது பல நெருப்பாற்றில நீந்தி பல சிக்கல்களை சந்தித்து பல நெருக்கடியான சூழல்களை கடந்து தான் நாங்க வந்து இப்ப கட்சி நடத்தின்னு இருக்கிறோம்.
Aadhav Arjunaவோட கருத்தை திருமாவளவன் ஆதரிப்பாரா, அங்கீகரிப்பாரா?
யாருமே வந்து கூட்டணியில பங்கு வேணாம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. எங்க கட்சியின் குரலா கூட வந்து எங்க தலைவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் தான் பார்ட்டியோட ஸ்டேட்மெண்ட். மற்றவர்கள் சொல்லுவது என்பது வந்து இப்ப நான் உட்பட சொல்வது என்பது
இல்ல, அந்த கேள்வியிலேயே அது மறைமுகமா அதுதானே வருது.
இப்ப இல்ல. அந்த கட்சி
உதயநிதிக்கு தகுதி இருக்கும் போது திருமாவளவனுக்கு தகுதி இல்லையான்னு கேட்கறது தானே அர்த்தம் அது.
அதாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
Aadhav Arjunaவை எப்ப கட்சியிலிருந்து நீக்க போறீங்க?
Aadhav Arjuna வந்து ஒரு ஜனநாயக சக்தியா தலித் அல்லாத சமூகத்திலிருந்து தலைவர் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் ஒரு கொள்கை ரீதியான தலைவர் கட்சி என்கிற அடிப்படையில் எங்களோடு விடுதலை சிறுத்தையாக இணைத்து கொண்டார். அவரை நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்று ஒரு மிகப்பெரிய பொறுப்பை ஒரு தகுதி வாய்ந்த நபருக்கு கொடுத்துருக்கிறோம்.
எல்லாம் கொடுத்துருக்கீங்க. இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, அதுல என்ன சொல்றாரு பாருங்க. இப்போ வந்தவர்லாம் வந்து துணை முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. 40 வருஷமா அரசியல் இருக்கக்கூடிய எங்க தலைவருக்கு அந்த நாங்க அப்படி நினைக்க கூடாதா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அதுல உடன்பாடு இருக்கா?
ஒரு ஜனநாயக சக்தியோட குரலை தான் பார்க்கணும். அது தலித்துகளின் குரலா இல்லை, ஒரு ஜனநாயக சக்தியோட குரல்.
விசிகாவின் பொதுச் செயலாளர் தானே அவரு, அப்படி பார்க்க கூடாதா?
அவர் ஒரு துணை பொதுச் செயலாளர் தான். அந்த துணை பொதுச் செயலாளர் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு பேசுறார்.
திருமாவுடைய குரல் இல்லை. இப்ப
இல்லை, எங்க ஒட்டுமொத்த ஒரு ஜனநாயக சக்திகளின் குரல் அது
விசிகாவுடைய அபிஷியலான ஸ்டேட்மெண்ட்டா நம்ம எடுத்துக்க முடியாதா?
இல்லை. இப்ப விசிகாவின் அதிகாரப்பூர்வமான பொறுப்பாளர், ஆனா ஒரு ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்களுடைய குரலாக இப்படிதான் இருக்கும்.
ஆமா, ஏன்னா கடந்த காலங்களில் நீங்க தேர்தல் சார்ந்து வேற யாராவது பேசினா கூட கடைசியில திருமாவளவன் வந்து இல்லை நாங்க திமுகவோடு தான் உடன்படுறோம், அவங்களோட தான் கூட்டணியில பயணிக்கிறோம்னு சொல்லி அந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சிருவாரு. இந்த முறை வந்து இவர் இப்படி ஒரு கழக குரலை வெளிப்படுத்தி இருக்காரு. இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இது இல்ல இது கழக குரலா ஏன் பார்க்கணும்?
இது உங்களோட அபிஷியல் வாய்ஸ் தானா?
இது அதான் சொல்றேன், ஜனநாயக குரல் தான் இது.
ஓகே.
இப்போ வரக்கூடிய 2026 எங்க தலைவரை வந்து நீங்க முதல்வர் ஆக்குங்க, துணை முதல்வர் ஆக்குங்கன்னு அவர் சொல்லலை. இவருக்கு அந்த தகுதி இருக்கு, 40 ஆண்டு கால வரலாறு இருக்கு, அனுபவம் இருக்கு, அர்ப்பணிப்பு இருக்கு. இவர் இந்த பதவிக்கு வருவதற்கு தகுதி இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரே தவிர, மிச்சப்படி நீங்க வந்து தேர்தல் மறுபடியும் இது வந்து நீங்க தேர்தலோட சம்பந்தப்பட்டு பேசக்கூடாது. இதை ஒரு
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா 4 வருஷத்துக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்தவர் துணை முதலமைச்சர் ஆகலான்னு ஆசைப்படலாம், 40 வருஷமா அரசியல் இருக்கவருக்கு அந்த இது இல்லையான்னு கேட்கிறாரு. அது வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்தா இல்ல தொண்டர்களுடைய குரலா தான் ஒலிக்கிறாரான்னு கேட்கிறாரு.
இல்ல, தொண்டர்கள் வந்து இது வந்து தொண்டர்களுடைய குரல்னு சொல்ல முடியாது. இதை தொண்டர்கள் வந்து 40 வருஷமா கேட்டுன்னு இருக்கிறோம். இப்பதான் பொது சமூகத்தின் காதுகளுக்கு எங்க குரல் போயிருக்கு. இப்ப பொது சமூகம் எங்களுடைய கட்சியில் அவர் இணைந்தாலும் ஒரு பொது சமூகத்தை சேர்ந்த ஒரு பிரதிநிதியா அவர் குரல் கொடுக்கும்போது இது பொது சமூகத்தின் குரலை தான் நீங்க பார்க்கணும், விடுதலை சிறுத்தைகள் இருந்தாலும் கூட. அதனால வந்து இந்த தொண்டர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய குரல் அப்படின்றத விட ஒரு ஜனநாயகத்தின் குரலை அவர் எதிரொலிச்சிருக்கிறார், அவ்வளவுதான்.
ஏன் இதை கேட்கிறேன்னா, திமுகவின் துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா என்ன சொல்றாருன்னா, திருமாவளவன் எனக்கு நல்லா தெரியும், அவருடைய நீண்டகால நண்பர், அவரோடு பழகி இருக்கிறேன். அந்த வகையில நான் சொல்றேன், நிச்சயமா வந்து விசிகாவுக்கு புதிதாக வந்த ஒருவர் கொள்கை புரிதலின்றி பேசக்கூடிய இந்த பேச்சை அவர் ஆதரிக்க மாட்டார் என்று நான் நம்புகிறேன்னு அவ்வளவு உறுதியா சொல்றார் உங்க கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர்.
அதான் இப்ப ஆதரிக்கிறது ஆதரிக்காததை பத்தி பிரச்சனையே இல்லை. எங்க தலைவர் ரொம்ப ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, எங்களுடைய பணி என்பது மக்கள் சார்ந்தது, மக்கள் நலன் சார்ந்தது. மக்கள் நலன் சார்ந்து தொடர்ந்து நாங்கள் பயணிக்கும் போது எங்களுக்கான வலிமை பெருகும் போது, காலம் கனியும் போது எல்லாம் கைகூடும் என்பது எங்களுடைய தேர்தல் நிலைப்பாடு, இல்லை பொதுவான எங்களுடைய பதவி சம்பந்தமான நிலைப்பாடு. பதவிக்காக எங்களுடைய பயணம் இருக்காது. இது வந்து அவர் தெரியாம அறியாம சொன்னதுன்னு இல்லை. நாங்க பார்க்கிற பார்வை என்பது அது எங்க கட்சியிலிருந்தே சொன்னார் என்பதை விட ஒரு பொது சமூகத்துடைய குரலா ஒலிக்குதுன்னும் போது எங்களுக்கு அது வந்து ஒரு மகிழ்ச்சியா தான் இருக்கு.
இல்ல, அது வந்து ஒரு விசிகாவின் ஸ்ட்ராட்டஜி தான் அவர் பேசுறாரா? உங்களுடைய செயல் திட்டம் இல்ல உங்களுடைய ஒரு பிளான் அதை தான் aadhav arjuna பேசுறாரா, இல்ல தன்னிச்சையா அவர் பேசிட்டு இருக்காரா?
ஒரு பெரியாருடைய கருத்தை அவர் பேசுறார். பெரியார் மண்ணில் பெரியார் விரும்பியதை ஒரு பொது சமூகம் பேச ஆரம்பிச்சிருக்குதான் நீங்க பார்க்கணும். விசிகாவுடைய ஸ்டாண்டுனாக்கா கட்சி ஆரம்பிக்கும் போதே நாங்கள் வந்து வாய்க்கரிசி போட்டுக்கொண்டு தான் நீங்கள் வாங்கன்னு இயக்கம் ஆரம்பிச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து பதவி வேணான்னு சொல்லிட்டு வரும்போது இன்னைக்கு மக்கள் அங்கீகாரம் பெற்று நாங்கள் வந்து ஒரு பொது சமூகத்தின் பார்வை எங்கள் மீது விழும்போது அந்த பார்வைப்படும் போதே நாங்கள் வந்து இப்படி ஆகணுன்ற குரல் என்னுடைய குரல் இல்லை.
இல்ல, அவர் இன்னொரு உதாரணத்தையும் சொல்றாரு. இதுக்கு முன்னாடி பாஜகவோடு கூட்டணி வச்சிருக்காரு கலைஞர், அதன் பிறகு காங்கிரஸோடு கூட்டணி அமைத்து 40க்கு 40 ஜெயிச்சு ஒரு 16 எம்பிக்களை திமுக கையில வச்சிருக்கும் போது தேசிய அளவுல பார்க்கும்போது ஒரு 6% கூட கிடையாது அது. அப்படி இருக்கும்போது கூட ஒரு 8 அமைச்சர்களை திமுக அன்னைக்கு வாங்குச்சு. அப்போ அவங்க அன்னைக்கு கேட்டது ஒரு உத்தி அப்படின்னா, இன்னைக்கு நாங்க கேட்கறது மட்டும் தவறா? நாங்க கேட்கக்கூடாதா? நாங்க வந்து திருமாவளவன் ஒரு அமைச்சரா இருக்கட்டும், கே பாலகிருஷ்ணன் ஒரு அமைச்சரா இருக்கட்டும், ஜவாஹிருல்லா ஒரு அமைச்சரா இருக்கட்டும்னு கேட்கிறோம். இது எந்த வகையில தவறுன்னு சொல்ல முடியும்?
அதை தான் சொல்றேன், எங்களுடைய வலிமை பெருகும் போது தானா அமையும். அது நாங்கள் போயிட்டு பேரம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. இதெல்லாம் சொல்லுவது இப்ப எங்களுக்கு வந்து தானா முன் வந்து உங்களுக்கு நாங்க அமைச்சர் பதவி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் வருவதற்கு நாங்க உழைக்கிறோம்.
இல்ல, அன்னைக்கும் தானா தரேன் காங்கிரஸ் சொல்லி கலைஞர் போயிட்டு அவர் பல முறை போனாரு, பேசினாங்க. விடாபுடியா ஒரு 16 எம்பி வச்சுட்டு 8 அமைச்சர் வாங்குறதுலாம் சாதாரண விஷயமா?
இல்ல, அது வந்து என்னன்னா தானா அமையுதுன்னு இல்லை. அன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை ஆளக்கூடிய வலிமை பெற்ற ஒரு கட்சியா தான் அவங்க கேட்கறாங்க.
வெறுமனுமே 543 வந்து நான் எங்ககிட்ட வெறும் 20 MP இருக்காங்கன்றது இல்லை. தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுங்கட்சியாக
இல்ல, அன்னைக்கும் திமுக தமிழ்நாட்டுல பங்கு கொடுக்கலையே, தமிழ்நாட்டுல அவங்க மைனாரிட்டி கவர்மெண்டா தான் இருக்காங்க.
இது. அது அவங்களுடைய காங்கிரஸுக்கும் அவங்களுக்குமான ஒரு பிரச்சனை. எங்களுக்கு நாங்கள் வளரக்கூடிய கட்சியாக இருக்கிறோம், வளர்ந்துன்னு இருக்கிறோம். அது திமுகவுக்கும் தெரியும். திமுக நாங்கள் வளரக்கூடியதை வந்து விரும்பாமல் இல்லை. எங்களை வளர்த்து விடுவதே அவங்களுடைய ஒரு சமூக நீதி பார்வையில் ஒரு மகிழக்கூடிய ஒரு சிறப்பு தான். எனவே இது பேரறிஞர் அண்ணா விரும்பியது, கலைஞர் விரும்பியது, தந்தை பெரியாருடைய கொள்கை. இது தளபதி ஸ்டாலினும் விரும்புவார். எனவே எங்களை வந்து எங்கள் வலிமை பெருகும்போது எங்களுடைய இந்த கோரிக்கையை கூட மகிழ்ச்சியாக தான் ஏற்றுவாரே தவிர மற்றவங்க பார்க்குற பார்வையில வந்து பார்க்க மாட்டார்.
இல்ல, 2016லயே நீங்க பேசியிருக்கீங்க ஏற்கனவே வந்து கூட்டணி ஆட்சின்ற கொள்கை முழக்கத்தை 2016லயே வச்சீங்க. மறுபடியும் 2021 அதை கைவிடுறீங்க. இப்ப மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்ப திமுக அதிமுகவோடு இல்லாத நேரத்துல தான் பேசுவீங்களா அதெல்லாம்?
இல்லை, 2016 நாங்க மக்களை நம்பி மக்கள் நல கூட்டணி என்ற ஒரு விஷயத்தை அந்த கூட்டணி ஆட்சியின் முன் வச்சோம். அது திமுக, அதாவது தனியா நாங்க வைக்கல. திமுக கிட்ட வந்து கூட்டணி ஆட்சியில எங்களுக்கு வந்து பங்கு வேணும்னு கேட்டு அதுல அவங்க உடன்படாம போனதுனால தனியா இதில் உடன்பட்ட கட்சிகளோடு சேர்ந்து 2016 வந்து நாங்க தனித்துவமா நின்னோம். ஆனா அது மக்களின் பேராதரவை பெற முடியாமல் நாங்கள் போட்டியிட்டது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது. அப்போ நாங்க கத்துக்கிட்டது இந்த கோரிக்கை தப்பு என்பதில்லை, இந்த கோரிக்கை வைப்பதற்கான சரியான காலம் இன்னும் கனியவில்லை, இன்னும் மக்களிடம் நாம் அதிகமாக செல்ல வேண்டியது இருக்கு, பணி செய்ய வேண்டியது இருக்கு. அதை நினைச்சுதான் என்னுடைய பயணம் வந்து தொடர்ந்துச்சு. அதுக்காக 2016 முடியாத 2021 நாங்கள் வந்து முயற்சி பண்ணாமல் இருந்ததுக்கு காரணம் 2016 நாங்கள் பெற்ற அனுபவம், அந்த அனுபவம் சொல்லி கொடுத்த பயணம் தொடர்ந்து வந்து இருக்கு. இப்போ கூட நாங்கள் வந்து அதை பெரிய அளவுக்கு நாங்கள் முன்வைக்கல. எங்கள் கோரிக்கை, எங்களுடைய கனவு, லட்சியம் அது வந்து நீர் போத்து நெருப்பா இருக்கு, அது இன்னும் இருக்கும்.
இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்றாரு, திமுகவுடைய வெற்றி இருக்கு இல்லையா, அதாவது வட மாவட்டங்கள்ல திமுக ஜெயிக்கணும்னா விசிகாவின் துணை இல்லாம ஜெயிக்க முடியாது, அவங்களுடைய வெற்றிக்கு ஒரு 60-70% மேல நாங்க பங்களிப்பு செஞ்சிருக்கோம்னு சொல்றாரு.
இல்லை, தனியாக போட்டி போட்டால் நம்ம ஜெயிச்சிட முடியும்னு சொன்னால் எல்லா கட்சியும் தனியாக தான் போட்டி போடும். பிரதமராக இருக்கக்கூடிய மோடிக்கு கூட்டணி தேவைப்படுது, நம்முடைய காங்கிரஸுக்கு கூட்டணி தேவைப்படுது, அதிமுகவுக்கு கூட்டணி தேவைப்படுது, திமுக கூட்டணி தேவைப்படுது. இது ஒரு அரித்மெட்டிக் கால்குலேஷன் தான். நம்ம தனித்து போட்டியிட்டால் ஒருவேளை வெற்றி வாய்ப்பை இழந்தால் அது பதவியோ ஆட்சியோ நம்ம இழந்துட வேண்டியிருக்கு. இது உதாரணம் வந்து 2016 நடந்த ஒரு தேர்தல் கணக்கில் திமுகவே ஆட்சியை இழந்ததுக்கு காரணம் மக்கள் நல கூட்டணி. அது வந்து தனியாக இயங்குறதுனால, இது தனியாக இயங்குறதுனால குறுகிய சின்ன சின்ன வாக்கு வித்தியாசத்தில் கூட வந்து ஆட்சியை இழக்க வேண்டியது இருந்தது. அப்போ திமுக தங்களுடைய பலம் இருந்தாலும் கூட ஒரு கூட்டணியின் முக்கியத்துவத்தை அது உணர்ந்ததுனால தான் கூட்டணி ஆட்சியை அமைக்கிறாங்க. இப்போ இது வந்து எங்களால் அவங்களுக்கும், அவங்களால எங்களுக்கும், மற்றவங்களால எங்களுக்கும், அவங்களால மற்றவங்களுக்குன்றது வந்து ஒரு கூட்டு முயற்சி. கூட்டணி என்பது வந்து எல்லாரும் ஒத்துக்கிறது தான். இது வந்து முதல்
இல்ல, நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க, இப்ப நீங்க சொல்லக்கூடிய கருத்து நியாயமானதுதான், இதனால திமுக தலைமை கோவப்படாது, கோச்சிக்காது, யாரும் வந்து தப்பா நினைச்சுக்க மாட்டாங்கன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. அப்புறம் ஏன் அவ்வளவு அவசரப்பட்டு உடனே ரவிக்குமார் ஒரு ட்வீட் போடுறாரு, சிந்தனை செல்வன் ஒரு ட்வீட் போடுறாரு, Aadhav Arjuna கருத்துக்கு எதிராக தான் இவங்க எல்லாமே போடுறாங்க. இவங்க எல்லாருமே எப்படின்னா திமுகவை அனுசரிக்கிற மாதிரி, திமுகவை அரவணைக்கிற மாதிரி ட்வீட் பண்றாங்க.
இல்லை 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 அதாவது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த திமுக கூட்டணி, விசிக இடம்பெற்றிருக்கிற கூட்டணி, விசிகாவை வளர்ச்சியை பொது நீரோட்டத்தில் விசிகா இருக்கிறது பல பேருக்கு பிடிக்கல. திமுக பலம் பெற்று தொடர்ந்து இப்படி வந்து மிகப்பெரிய அளவுக்கு கலைஞருக்கு பின்னாடி திமுக கரைஞ்சு போவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் தளபதி அவர்கள் இவ்வளவு சாதுரியமா வந்து ஒரு கூட்டணி அமைச்சு தொடர்ந்து மூன்றாவது வெற்றி பெற்ற பிறகு சனாதனவாதிகளுக்கு இது பிடிக்கல. எனவே திமுகவை பிடிக்காதவங்க பல பேர், விசிகாவின் வளர்ச்சியை பிடிக்காதவங்க பல பேர் இப்படி நாட்டில் இருக்காங்க. அது ஊடகத்திலும் இருக்காங்க, அரசியலும் இருக்காங்க, மற்ற பொது சமூகத்திலும் இருக்காங்க. இவர்கள் தான் இப்படி விரும்புறாங்க. அப்போ இந்த நிலைமை இருக்கும்போது திமுகவுக்கு எதிராக விசிகாவோ, விசிகாவுக்கு எதிராக திமுகவோ ஒருபோதும் எது காய் நகர்த்தல. திமுகவுடைய கொள்கையை விசிகா பேசுது, விசிகாவுடைய கொள்கையை திமுக பேசுது. இப்படி இருக்கும்போது பொது தளத்துல பொது சமூகம் பார்க்கிற மாதிரி ஏதோ ரெண்டு பேருக்கு பிரச்சனை மாதிரி வந்து பூதாகரமா இருக்கு.
இல்ல, விசிகாக்குள்ளேயே அந்த கருத்து ஒரு இரண்டு நிலையில இருக்க மாதிரி தெரியுது. அதனாலதான் இப்போ ஏன்னா ஆதவ் அர்ஜுனாவுடைய வாய்ஸே வந்து அது விசிகாவுடைய குரலே கிடையாது, வெளியில இருந்து சில சக்திகள் திட்டமிட்டு அவர் மூலமா இப்படி ஒரு பரப்புரையை பண்றாங்க.
இல்ல, வெளியிருந்து பேசுறது வந்து எங்க தலைவரோ கட்சியோ சாதாரணமா நேத்து முளைக்கல. இது பல நெருப்பாற்றில நீந்தி பல சிக்கல்களை சந்தித்து பல நெருக்கடியான சூழல்களை கடந்து தான் நாங்கள் வந்து இப்போ கட்சி நடத்தின்னு இருக்கிறோம். திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்து இப்படி இப்போ தப்பாலாம் நம்மளை வழி நடத்த முடியாது, தப்பா யாரும் பேசிட முடியாது.
இல்ல, ஆதவ் அர்ஜுனா தான் விசிகாவை இயக்குறாரு அப்படின்லாம் ஒரு பேச்சு வெளியில வருது.
இல்லை, அது வந்து எங்களை கொச்சைப்படுத்துறது, எங்க தலைமையை கொச்சைப்படுத்துறது. விடுதலை சிறுத்தைகளுக்கான வரலாறு நீண்ட வரலாறு. எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள் கலைஞருக்கு பிறகு அந்த அனுபவமும் பத்திரிகையாளர் நிறைய பேர் பேசியிருக்காங்க. கலைஞர் மாதிரி ஒரு சாதுரியமும் பக்குவமும் வந்து கலைஞருக்கு பிறகு வந்து தலைவர் திருமாவளவனுக்கு இருக்கு. அவர் சின்ன கட்சியா இருக்கலாம், ஆனா ஒரு மிகப்பெரிய தலைவர் அப்படின்னு வந்து பொதுமக்களே வந்து அங்கீகரிச்சுன்னு இருக்கும்போது சில விஷமிகள் தான் வந்து இதை வந்து இப்படி வந்து ஒரு கருத்தை பரப்புறாங்களே தவிர மிச்சப்படி இது வந்து எங்களுக்கு வந்து சாதாரண பொதுமக்கள் இது கருத்தா கிடையாது.
ஆதவ் அர்ஜுனாவோட கருத்தை திருமாவளவன் ஆதரிப்பாரா, அங்கீகரிப்பாரா?
ஆதவ் அர்ஜுனுடைய கருத்து பொது சமூகத்தின் கருத்தா இருக்கிற நிலையில எங்க தலைவர் வந்து ஜனநாயக குரலா அதை ஆதரிப்பாரு. கட்சியின் குரலா வந்து கட்சியின் சூழல், கட்சியினுடைய
அப்ப ஆழம் பாக்குறீங்களா? ஆதவ் அர்ஜுனாவை வச்சு ஆழம் பாக்குறீங்களா?
ஆழம் பார்க்கறதுக்கு அவசியமே இல்லையே. நாங்க தான் 2016லயே வந்து மக்களுடைய பல்ஸ் பார்த்து நாங்க இன்னும் கடக்க வேண்டிய பாதை, பணி செய்ய வேண்டிய பயணம்.
இல்ல அப்ப இது பேச வேண்டிய நேரம், பேச வேண்டிய தேவை. இப்ப மது ஒழிப்பு மாநாடுக்கு ஒரு லாஜிக் சொல்றீங்க, இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற அந்த முழக்கம் இப்ப ஏன் வருது?
மது ஒழிப்புக்கு நான் வெறும் லாஜிக் எதுவும் சொல்லலையே.
இல்ல கள்ளக்குறிச்சி நீங்க சொல்றீங்கல்ல, கள்ளக்குறிச்சின்றதுனாலதான் இப்ப ஒரு கோபம் இருக்கு, மக்களுக்காக போராட வேண்டிய தேவை இருக்கு, போராடுறோம்னு சொல்றீங்க, அது ஏற்புடையதா இருக்கு.
ஆமா,
பட் கூட்டணி பங்கு, கூட்டணி ஆட்சி அப்படின்னு கேட்கும்போது, ஆட்சியில் பங்கு அப்படின்னு கேட்கும்போது அதற்கான ஜஸ்டிபிகேஷன் எங்கிருந்து வருது?
இல்ல ஜஸ்டிபிகேஷனே இல்லை.
தேர்தலுக்கு 1.5 வருஷம் இருக்கு இன்னும்.
இப்போ தனி ஒரு கட்சியின் தொண்டர்களாக, கட்சியின் தொண்டராக எல்லாருக்குமே, நான் உட்பட எல்லாருக்குமே, அது ரவிக்குமார்க்கா இருக்கட்டும், அண்ணன் சிந்தனை செல்வனுக்கா இருக்கட்டும், யாருமே வந்து கூட்டணியில பங்கு வேணாம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. எங்க கட்சியின் குரலா கூட வந்து ஒரு கூட்டணியில் இடம்பெற வேண்டும்.
இல்ல 99ல இருந்து நீங்க பேசுறீங்க, ஆனா
இல்ல இப்போ கூட சரி, வரக்கூடிய தேர்தலில் கூட கேட்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணமெல்லாம் எங்களுக்கு இல்லை. நாங்க வலிமை பெற வேண்டும், கேட்டா கிடைக்கிறதுக்கான பணியை செய்ய வேண்டும் என்பதுதான் இப்போ எங்களுக்கு இருக்கக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு செய்தி. இப்ப நாங்க வந்து கேட்டுட்டு சும்மா வந்து ஏமாற்றத்தில் இருக்கக்கூடாது. நாங்க கேட்டா எங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை அது மக்கள் அங்கீகரிக்கணும். அப்ப அந்த மக்கள் அங்கீகரிக்கிற பணியை நாம செய்யணுமே தவிர இப்ப அவர் கேட்டது தப்பு.
மக்கள் அங்கீகரிக்கணும்னா கூடுதலான தொகுதிகள்ல நின்று ஜெயிக்கணும்ன்றதா?
கூடுதலான தொகுதின்றது வந்து நாங்க இன்னும் மக்களை சந்திக்கணும், மக்களுடைய பிரச்சனை எடுக்கணும், மக்களுடைய நன்மதிப்பை இன்னும் பெற வேண்டியது இருக்கு, மக்களுடைய ஆதரவு ஒண்ணு
இல்ல மக்களோடதுன்னு இருக்கீங்க நீங்க, மக்களிடமிருந்து விலகி விலகி போடு. இல்ல 6 இடங்கள்ல நீங்க 4 இடம் ஜெயிக்கிறீங்க, 2 சீட்டு கொடுக்குறாங்க, 2த்துலயும் ஜெயிக்கிறீங்க, இதுவே பெரிய வெற்றி தானே?
பெரிய வெற்றி தான். இன்னும் மக்கள் பொது சமூகத்தினுடைய நாங்க வந்து இன்னும் தனித்து நிற்க முடியும் இல்லை.
அது எப்படி தனித்து நிக்கிறதா இல்ல கூடுதலான இடங்களா?
தனித்து நிற்பது என்பது விடுதலை சிறுத்தைகளுடைய விருப்பம் அல்ல.
ஓகே, அப்ப கூடுதலான இடங்களை நிற்கிறதுன்னு எடுத்துக்கலாமா?
2000 வருஷமா தனித்து விடப்பட்ட ஒரு சமூகம் அல்லது ஒதுக்கிவிட்ட சமூகம் தனித்து நிற்கணும்னு நினைக்கிறதே தப்பு.
சரி, அப்ப கூடுதலான இடங்கள்னு எடுத்துக்கலாமா?
கூடுதலா இடங்களுக்கு தான் போராடின்னு இருக்கிறோமே, அது நாங்க வந்து கூட்டணியில இருந்தே நாங்க கேட்கிறோமே. இப்ப நாங்க அதுக்காக வந்து பேரம் பேசிட்டு அவங்களோட வந்து நாங்க சண்டை போட வேண்டிய அவசியமே இல்லையே. கூட்டணிக்குள்ளவே நாங்க வந்து இது வந்து ஒரு தோழமை முரண் பார்க்க முடியாத. இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு உரிமை இருக்குல்ல. நம்ம சமூக நீதி தலைவர் நீங்க, ஒரு திராவிட மாடல் ஆட்சி நடத்தின்னு இருக்கீங்க. எங்களுக்கு வந்து 4 சீட்டு தான் எங்களுக்கு வந்து வேணும், கிடைக்கிறதுக்கான தகுதி இருந்தா நீங்க 6 சீட்டு கொடுக்கணும், 6 சீட்டா 10 சீட்டு கொடுக்கணும்னு வந்து கொள்கை அடிப்படையிலே கேட்டுன்னு இருக்கிறோமே.
இல்ல இன்னொன்னு ஆதவ் அர்ஜுனோட பேட்டியில இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்றாரு, 2026ல தனிப்பெரும்பான்மை அப்படிங்கிற ஒரு சூழல் வராது, என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன், கூட்டணி ஆட்சிக்கான ஒரு சூழல் உருவாகும்னு சொல்றாரு. அப்படியான வாய்ப்பு இருப்பதா பாக்குறீங்களா?
இல்ல, தனி பெரும்பான்மைனா எல்லாரும் தனித்தனியா நிற்கும் போது அவர் என்ன அதை பார்க்கணும்.
இல்ல இப்போ இருக்கிற சூழலே அவர் சொல்றாரு, இப்போ இருக்கிற சூழலுக்கு திமுக ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம், புதுசா ஒரு சில சக்திகள் வராங்க, இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது எந்த ஒரு கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை கிடைக்காது.
இல்ல, இப்ப திமுக கூட்டணின்றது வந்து இன்டாக்டா ரொம்ப வலிமையா இருக்கு. அது வந்து 40க்கு 40 வந்து ஜெயிச்சிருக்கோம். இது வந்து சிதறம் சிதயம் அப்படிலாம் எங்களுக்கு கிடையாது. இப்ப எங்களால சிதையாது, தனி
இல்ல தனி பெரும்பான்மை கிடைக்காதுன்னு சொல்றாரு அவரும்.
சொல்லல.
கிடைக்கும், தனி பெரும்பான்மை கிடைக்கும். அவர் வந்து என்ன சொன்னார்னு எனக்கு அதை நான் பார்க்கல. இருந்தாலும் வந்து இப்ப இருக்கக்கூடிய நிலை பார்த்தீங்கன்னா அதிமுக சிதறி இருக்கு. இப்ப நீங்க புதுசா வரக்கூடியவர்களுக்கு கூட எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கும், எந்த அளவுக்கு மக்கள் வந்து அவங்களுக்கு வாக்களிக்க போறாங்கன்னு தெரியாது. அவர் தனித்து நிக்க போறாங்களா, இல்ல நீங்க வந்து நடிகர் விஜயை சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். நடிகர் விஜய் வந்து தனித்து நிக்க போறாரா, கூட்டணி இருக்க போறாரா?
இல்ல, ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு புது சக்திகள்லாம் வர்றதுனாலையும் இப்ப இருக்கிற சூழலை பார்க்கும்போது அவர் என்ன ஒரு டேட்டா சொல்றாருன்னா, இங்க தமிழ்நாட்டுல திமுகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி இவ்வளவு வாக்கு வங்கி இருக்கு, இவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு, ஆனாலும் தனித்து அவங்களால ஜெயிக்க முடியாது. அதிமுக தோத்ததுக்கு காரணமும் கூட்டணி அமைக்காதது, பாஜகவோடு நின்றது. திமுக ஜெயிச்சதுக்கு காரணம் ஒரு பலமான கூட்டணி. 2016ல கூட்டணி இல்லாம ஃபேஸ் பண்ணி அவங்களும் தோல்வி சந்திக்கிறாங்க. 21ல vck கம்யூனிஸ்டுகள் இவங்க எல்லாரையும் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டணி அமைக்கும் போது ஜெயிக்கிறாங்க. இதே கூட்டணி அப்படியே தொடர்ந்தாலும் கூட 2021ல தனி பெரும்பான்மை என்பது எந்த அணிக்குமே கிடைக்காது. அப்போ வந்து கூட்டணி ஆட்சிக்கான ஒரு சூழல் வரும்னு சொல்றாரு.
அதான் அதிமுக வந்து கூட்டணி அமைக்காதது இல்லை, கூட்டணி அமைக்க முடியாம போச்சு அவங்களால. அது கூட இருந்த பிஜேபியால கூட இருந்தே அவங்கள வந்து கழுத்தறுத்ததுனால, கூட இருந்தே அதிமுகவை வந்து சின்ன பின்னமா ஆக்குறதுனால தான் அது பாடம் கற்றுக்குச்சு அதிமுக. அதனால அதிமுகன்றது வந்து கூட்டணியை அமைக்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து நிலைமை மோசமானதுனால தான் அது காரணமாச்சு. அப்போ திமுக வந்து பலமா தான் இருக்கு. இப்போ திமுக பலமா தான் இருக்கு.
திமுக அதிமுக ரெண்டுமே பெரிய கட்சி இல்லைன்னு சொல்றாரு. பெரிய கட்சினா 234 தனியா நில்லுங்கன்னு சொல்றாரு.
இல்ல, அதாவது பெரிய கட்சி இல்லைன்றது வந்து அவரு நீ தனியா நிக்க அப்படி அதுக்காக சொன்னார் அவர். நீங்க வந்து தனியா நிக்கிறதுனால நீங்க வந்து 2 சீட்டு தான் வாங்குறீங்க 30 அப்படி கிடையாது. பெரிய கட்சி சின்ன கட்சின்றது வந்து அவர் சொன்ன கான்டெஸ்டே வேற. 34 மார்க் எடுத்தா கூட வந்து நீங்க ஃபெயில் தான், நீங்க 4 மார்க் எடுத்தாலும் ஃபெயில் தான். விடுதலை சிறுத்தைகள் வந்து 34 நம்ம திமுகவோ அதிமுகவோ 34 மார்க் எடுத்து அந்த ஒரு மார்க் 35 மார்க் எடுக்காம போனா அது பாஸ் பண்ண முடியாது. எனவே அந்த அடிப்படையில எல்லாருமே ஈக்குவல் தான். ஆனா நாங்க வளரக்கூடிய கட்சி, அவங்க ஆண்ட கட்சி. இப்போ நாங்க வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால வந்து திமுக மட்டுமே பெரிய கட்சின்னு சொல்லல, அதிமுகவும் பெரிய கட்சி தான், எதிர்கட்சியா அந்தஸ்து பெற்றிருக்கக்கூடிய நிலைமை இருக்கு. எனவே பெரிய கட்சி சின்ன கட்சின்றதை வந்து இந்த கூட்டணியில இது மற்ற விஷயங்களை சொல்லும் போது தான் நாங்க சொல்றோம். அதர்வைஸ் வந்து நீங்க
இல்ல, ஏற்கனவே இப்படியான குழப்பங்கள் வருது. நீங்க ஊடகங்கள் மேலையும் பத்திரிகையாளர்கள் மேலையும் சொல்றீங்க இவங்க தான் கூட்டணி பத்தி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு. நீங்க வந்து இந்த பிரச்சனைக்கு பிறகு, அதாவது மாநாடு, கூட்டணி ஆட்சி இதெல்லாம் பிறகு முதலமைச்சர் சந்திக்கிறீங்க, ஒரு பேட்டி கொடுத்து முடியுது. ஆனா அதுக்கப்புறம் இப்ப ஆதவ் அர்ஜுனா கொடுத்திருக்கிற 2 பேட்டி கொடுத்திருக்காரு. 2 பேட்டிலையும் தெளிவா அவர் வந்து திமுகவை நோக்கி கேள்வி எழுப்புறாரு. திமுகவுக்கு ஒரு நெருக்கடி தரக்கூடிய வகையில தான் அந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கும்போது இதை வந்து ஒரு விமர்சிப்பதோ அல்லது விவாதிக்கிறதோ எப்படி பண்ணாம இருப்பாங்க? அப்போ விசிகாவுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கான்ற கேள்வி வரதானே செய்யும்.
இல்ல, vck எங்க தலைவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் தான் பார்ட்டியோட ஸ்டேட்மெண்ட். மற்றவர்கள் சொல்லுவது என்பது வந்து இப்ப நான் உட்பட சொல்வது என்பது ஒரு ஜனநாயகமா எங்களை வந்து எங்க தலைவர் அனுமதிச்சிருக்கார். கட்சியோட அந்த வளர்ச்சிக்கோ கட்சியோட எந்த முடிவுகளுக்கோ சிராய்ப்பு ஏற்படாமல் நாங்கள் பேச வேண்டும் என்பதுதான் தனிநபர் சார்ந்த எங்களுக்கான தலைவர் வந்து நீ இதை தான் பேசணும், இதை தான் பேசக்கூடாது அப்படிலாம் கிடையாது. எங்களுடைய கட்சியோட ஸ்டாண்ட் எங்களுக்கு தெரியும், எங்க கட்சி எதை நோக்கி போயின்னு இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ நாங்கள் வந்து திமுக கூட்டணியில வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குன்னு தெரியும், இதுக்கு எதிராக நிறைய பேர் இருக்காங்கன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் எங்களுடைய பேச்சு அமையும். அவரும் வந்து திமுகவுக்கு எதிராக அவர் பேசலை. திமுக கூட்டணி இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகளுடைய முக்கியத்துவத்தை அவர் வந்து ஒரு ஜனநாயக குரலாக தான் சொல்லியிருக்காரே தவிர, நீங்க இது திமுகவுக்கு எதிராகவோ முதல்வருக்கு எதிராகவோ கருத்து சொல்றான்னு ஏன் எடுத்துக்கிறீங்க நீங்க?
அவர் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள் அப்படித்தானே இருக்கு. அதுல இப்ப துணை உதயநிதியை நோக்கி மத்தவங்க அப்படி கேள்வி கேட்ட முடியுமா?
இல்லையே, வார்த்தை ஏன் எப்படி இருக்கு?
4 வருஷம் ஆனவர் துணை முதலமைச்சராக ஆசைப்படுறாரு, சினிமால இருந்து வந்தவர் துணை முதலமைச்சராக ஆசைப்படுறாருன்னா அதை வந்து திமுக கூட்டணிக்கு வெளியில இருக்க பிஜேபியோ அதிமுகவோ பாமகவோ வேற கட்சி சேர்ந்தவர்களோ பேசலாம்.
இல்ல, அது ஒரு பொது கேள்வியா தான், அது பொது சமூகத்தின் பார்வைக்கு கூட ஒரு பொது கேள்வியா கேட்கிறாரு.
விசிகாவிலிருந்து ஒரு குரல்னா
4 ஆண்டுகளுக்கு முன்பாக வந்தவருக்கு இந்த ஆசை இருக்கும்போது எங்களுக்கும் இருக்கும், அது தப்பு இல்லை. அவர் ஏன் வராருன்னு கேட்கல, அவருக்கு அந்த தகுதி இல்லைன்னு சொல்லல. அவர் 100% தகுதி அந்த கட்சி முடிவு பண்ணா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்ப
இல்ல, அந்த கேள்வியிலேயே அது மறைமுகமா அதுதானே வருது.
இல்ல, அந்த கட்சி
உதயநிதிக்கு தகுதி இருக்கும் போது திருமாவளவனுக்கு தகுதி இல்லையான்னு கேட்கறது தானே அர்த்தம்.
அதாங்க, அவருக்கு இருக்கிற தகுதி எங்களுக்கும் இருக்கு, அவருக்கு இருக்கிற வலிமை எங்களுக்கு இல்ல, எங்களுக்கான இல்ல.
அது இல்ல ஒப்பிட வேண்டிய அவசியம் இல்லையே. இப்ப எங்க தலைவருக்கு
இது தகுதி மட்டுமே தீர்மானிக்கிறது இல்ல, அந்த கட்சி பலம் அந்த கட்சி அங்கீகரிக்கணும். அவங்க ஒரு பெரிய கட்சி, மிகப்பெரிய எம்எல்ஏக்களை வச்சிருக்கிறாங்க. அப்ப பெரும்பான்மை எம்எல்ஏக்கள் முடிவு பண்ண யார் வேணும்னா அந்த கட்சியில முடிவு பண்றது, அதுல யார் வரணுன்றதுல வந்து கருத்து சொல்வதற்கு எங்களுக்கு உரிமையே இல்லை. யார் வேணுமோ அது வரலாம், அது எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அது வந்து அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இது போல 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவருக்கு இந்த உரிமையும் தகுதியும் இருக்கும்போது எங்களுக்கு அந்த தகுதி இருக்கு, நாங்க இன்னும் வலிமைப்பட வேண்டிய தேவை இருக்கு.
அதான் அவரை ஒப்பிட்டு சொல்லும் போதுதான் அந்த கேள்வி வருது. இப்ப பொதுவா வந்து திருமாவளவனை அவருடைய அனுபவம் சார்ந்து ஒரு விஷயத்த சொல்லும் போது யாரும் கேட்க போறது இல்லை.
அது ஒப்பிட பார்க்கத்தான்
பட் உதயநிதி நீங்க ஒப்பிடுறீங்க, திமுகவோட இருக்கும்போது ஒப்பிடுறீங்க, ஒரு சலசலப்பு இருக்குன்னு வெளில பேசும்போது ஒப்பிடுறீங்க.
இல்ல. இதை உதயநிதியோட ஒப்பிட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. கலைஞரோட ஒப்பிட்டே வந்து எங்க தலைவரை வந்து இவர் சிறப்புக்குரியவர்னு சொல்லும் போது நாங்க எதுக்கு வந்து உதயநிதியோட ஒப்பிட வேண்டும்? அது வந்து ஒரு சும்மா செய்திக்காக அவர் சொல்லியிருப்பார், ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்து செய்திக்காக சொல்லியிருப்பாரு தவிர, கலைஞருக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் ஆளுமை, ஒரு நிர்வாக ஆளுமை, ஒரு பக்குவம், ஒரு சகிப்புத்தன்மை, இப்படி கலைஞருக்கு இணையா எங்க தலைவரை அவருக்கு அடுத்ததுன்னு சொல்லக்கூடிய இடத்துல நாங்க இருக்கும்போது நாங்க எதுக்கு போய் உதயநிதியோடு நாங்க ஒப்பிடணும்? ஒரு எனக்கு தெரிஞ்சு வந்து அவர் வந்து உதயநிதிக்கு ஒப்பிட்டெல்லாம் சொல்ல வாய்ப்பில்லை. ஒரு ஒரு செய்தியா சொல்லியிருப்பாரு, இல்ல அவர் என்ன சொன்னார்னு வந்து இப்ப அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும். அதனால வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து உதயநிதியோட ஒப்பிட்டு பார்த்துருக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன்.